நீலகிரி அருகே முதுமலை பண்டிப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களை ஒற்றை யானை இடைமறித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். உணவுக்காக வாகனங்களை இடைமறிக்கும் ஒற்றை காட்டு யானையால் போக்குவரத்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நீலகிரி செய்தியாளர் சிவக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சிவக்குமார், விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியிலிருந்து தொரப்பள்ளியிலிருந்து கர்நாடகா மாநிலம் மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் முதுமலை மற்றும் வந்து பண்டிப்பூர் ஆகிய தேசிய சரணாலயங்கள் வந்து இங்கு காணப்படுகின்றன. இந்த புலிகள் காப்பகத்திலிருந்து அடிக்கடி அந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து யானைகள் வந்து அவ்வப்போது வந்து சாலைக்கு வருவது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் மைசூர் செல்லக்கூடிய முதுமலை பந்திப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் உலா வந்த ஒரு ஒற்றை காட்டு யானை வந்து அந்த பகுதியில் வந்து நாள்தோறும் வந்து அட்டகாசம் செய்து வருகிறது. சரக்கு லாரி மற்றும் சுற்றுலா பயணிகள் வரும் வாகனங்களை மறித்து உணவுப் பொருட்களை வந்து எடுத்து வந்து முறித்து செல்வதால் இந்த சாலையில் பயணம் செய்யும் வாகன ஓட்டிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து அச்சமடைந்துள்ளனர். இதனால் வந்து தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்டு வருகிறது. வனத்துறையினர் இந்த இந்த காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் வந்து விரட்ட வேண்டும் என அப்பகுதியில் வரும் வந்து வாகன ஓட்டிகள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவக்குமார்.